ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மடத்தில் இத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கும் போது எப்படி மாயமாக மறைந்தார்கள்? அணுக்கு தொண்டர்களும் பாராக்காரர்களும் என்னதான் செய்து கொண்டிருந்தார்கள்? பெரிய மேனேஜருக்கு மகா கோபம். பாராக்காரர்களை கண்டித்து கொண்டார். பெரியவா பக்கத்திலிருந்து சேவை செய்யும் சிப்பந்திகளையும் கோபித்து கொண்டார். வழக்கம் போல அன்றைய தினம் காலையில் பெரியவா கண் விழித்து ஸ்நான ஜப தவங்களை முடித்து ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரருக்கு பூஜை செய்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் கொடுத்து மறுபடி ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் செய்து பிட்சைக்கு சென்றார்கள். அப்புறம் யார் கண்ணிலும் படவில்லை. தகவல் அறிந்த பெரிய மேனேஜருக்கு அசாத்திய கோபம். பெரியவாளுடன் எப்போதும் 2 சிஷ்யர்கள் இருப்பார்கள். அவர்களில் ஒருவருக்கு உடல் நலம் இல்லாததால் ஊருக்கு போயிருந்தார். மற்றொருவர் வீட்டில் பிதுர்க்கடன் என்று சொல்லி ஊருக்கு போயிருந்தார். புதிதாக வந்த ஒரு சிஷ்யர் தான் பெரியவா பக்கத்தில் இருந்து கொண்டு கைங்கரியம் செய்து வந்தார். பெரியவாளிடம் அவருக்கு அதிகமாக பழக்கம் ஏற்படாத காலம். பெரியவா பிட்சைக்கு போன சமயத்தில் தூங்குவதற்கு போய்விட்டார் புதிய பணியாளர். பெரியவா பிட்சை செய்து முடித்துக்கொண்டு தானாகவே ஓர் அறைக்கு சென்று ஓர் ஓரமாக இருந்த கோரப்பாயில் படுத்து அந்த கோரப்பாயை தலைமேல் போர்த்திய மாதிரி சுருட்டி கொண்டார்கள். வெகு நேரமாக பெரியவா யார் கண்ணிலும் படாததால் பரபரப்பு உண்டாயிற்று. சிஷியரை கேட்டால் நான் கொஞ்சம் தூங்கி போய்விட்டேன் என்றார். ஒரே கலவரம். செய்தியை வெளியில் சொல்லவும் முடியவில்லை. தேடாமலும் கவலைப்படாமலும் இருக்க முடியவில்லை. கோரப்பாயை சுருட்டி அதற்குள் பெரியவா படுத்திருப்பார்கள் என்பதை யாரும் கவனிக்க மறந்துவிட்டார்கள். சாயங்காலம் 5:30 மணி. பெரியவா அனுஷ்டானம் செய்வதற்காக எழுந்து வந்தார்கள். ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் சன்னதிக்கு வந்து தரிசனம் செய்தார்கள். அப்போதுதான் எல்லோருக்கும் உயிரே வந்தது என்று சொல்லலாம். இதனிடையில் தூங்கி போயிருந்த சிஷ்யன் கார்வார் கையால் நன்றாக அடி வாங்கினான். பெரியவா சௌக்கியமா இருக்கணும், 108 தேங்காய் உடைக்கிறேன் பிள்ளையாரப்பா என்று வேண்டிக் கொண்டார் ஒரு பாட்டி. காமாட்சி தாயே பாலாபிஷேகம் பண்றேன், பெரியவா வந்திடணும் என்று ஒரு சுபாஷினி வேண்டிக் கொண்டார். பெருமாளே, பெரியவாளை கண்டுபிடித்து அழைத்து கொண்டு வந்து கொடு, அங்க பிரதட்சிணம் பண்றேன் என்று இன்னொரு அம்மாள் வேண்டிக் கொண்டாள். பெரிய மேனேஜருக்கு பெரியவாளை பார்த்த பிறகுதான் உயிர் வந்தது.
பெரியவாளிடம் விஷயத்தை தெரிவித்தார். எல்லோரும் ரொம்ப ஆடிப்போயிட்டோம். தலைக்கு தலை வேண்டுதல் வேறே. எனக்காக இவ்வளவு பேர் ஈஸ்வரனை வேண்டிக் கொண்டீர்களா? எல்லோரும் பிரார்த்தனையை கண்டிப்பாக நிறைவேற்றணும். நான் 100 வருஷம் இருப்பேன், கவலைப்பட வேண்டாம் என்றார்கள் பெரியவா. பின்னர் அடி வாங்கிய புது சிஷ்யனை கூப்பிட்டு பகலில் தூங்கக்கூடாது என்பதற்கான அடிதான் இது என்று சமாதானப்படுத்தி அவனுக்கு பல கதைகள் சொல்லி சமாதானப்படுத்தினார்கள். இப்படியும் ஒரு லீலை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.